ஓம் ஓம் நமோ நமோ நாராயணாய குழந்தையே இந்த மங்களகரமான உன் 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 கஷ்டங்களை வேண்டுதல்களை கொடுக்கவும் அப்பன் ஏழுமலையான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே வாழ்க்கை முழுவதுமே கஷ்டமாகவும் கடினமாகவும் இருக்கின்றது என்று சொல்லாதே வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம் அந்த பயணம் சில இடங்களில் வலி மிக்கதாய் இருக்கும் அந்த நேரம் மனம் தளராதே தங்கமே நிச்சயம் அவைகளெல்லாம் உன்னை பலவீனமாக்க என்று கருதாதே ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே என்று கருது சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கவே இந்த நிகழ்வுகள் உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே நீ நினைக்கின்ற செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னை பதற வைக்கின்றது உனக்கு ஒன்றுமில்லை வீணாக எதையும் நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே உன்னை விட்டு விடுவேனா என்ன உன்னிடத்தில் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருப்பேன் சில காலம் நீ எடுத்து வைக்கும் அடிகளே உன்னை எதிர்மறை பாதைக்கு மாற்றி விட்டிருக்கும் ஆனால் உன் இப்பொழுதைய காலம் உனக்கான பொற்காலம் உன்னை விட்டு விலகி போன நேர்மறை பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது சில தடங்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்த செய்யும் ஆனால் அவற்றால் உன்னை என் பிள்ளை நீ அதை ஞாபகம் வைத்துக்கொள் தங்கமே உனக்குள் தைரியம் என்ற வார்த்தை ரத்த ஓட்டத்தில் இருக்கின்றது அதை நினைவு கொண்டு நடந்து கொண்டே இரு நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை கலங்க தேவையில்லை உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன்னிடம் எல்லாமே தவறாகவே நடக்கின்றதே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும் உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லையே சந்தோஷம் என்ற வாழ்த்தற்கே என்னுடைய வாழ்க்கையில் இடமில்லை என்று நீ என்னிடம் அடிக்கடி கேட்கின்றாய் அப்படி இல்லை தங்கமே சந்தோஷம் என்பது உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது உனக்கான இன்பத்தை நான் அள்ளித் போகின்றேன் அப்பொழுது என் அப்பா ஏழுமலையான் சொன்னதை செய்து விட்டார் என்று நீ பெருமை அடைய போகிறாய் நீ நல்ல ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய் அதற்கான காலமும் நேரமும் இப்பொழுது கைகூடி வந்துவிட்டது என்னுடைய கரங்களை மட்டும் நான் உன்னை அனைத்து காப்பாற்றி உனக்கான இன்ப அதிர்ச்சியை நான் தருகின்றேன் தியானித்துக் கொண்டே இரு உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் தானாகவே நடக்கும் உன் அப்பா நான் உன்னை முழு மனதுடன் ஆசிர்வதிக்கின்றேன் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் செல்ல பிள்ளையே வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற மனதில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்கின்றாய் உன்னுடைய நம்பிக்கையையும் உறுதியையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் இருக்கின்றது தங்கமே உனக்கான பாதையை உன் அப்பாவான நானே முன்னின்று உன்னை வழிநடத்துகின்றேன் நடத்துகின்றேன் உனக்கான பாதையில் உன்னை நடக்க வைப்பது என்னுடைய பொறுப்பு என் கரங்களை பிடித்துக் கொள் தங்கமே உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன் நான் எப்பொழுது என் கரம் கொண்டு உன்னை அழைத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள் நீ விரும்பிய வாழ்க்கை நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் என்னை வெறுத்தாலும் நான் உனக்கு வழங்கியே தீருவேன் அது உன் அப்பாவாகிய எனது கடமை இவைகளை பெறுவதற்காக சற்று கால தாமதமாகலாம் ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும் பொறுமையாக இருக்க வேண்டும் அவசரப்படக்கூடாது நீ என்னை காண்பது அவ்வளவு எளிதல்ல பலர் எனது வாயிலில் தவம் இருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகின்றாய் தங்கமே பதட்டம் கொள்ளாதே உனது பாதுகாப்பு வலயமாக நானே உன்னை சுற்றி வருகின்றேன் உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கின்றேன் நீ விரும்பியபடி வாழ்க்கையை நான் உனக்காக கொடுக்கப் போகின்றேன் அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா தங்கமே புரிந்து கொண்ட வாழக்கற்றுக் நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும் உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும் எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும் நீ எதை நீ எதை செய்ய நினைத்தாலும் நீ யாக கூட்டு முயற்சிக்காதே உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும் நீ எதிர்பார்த்தது தடைப்படும் தன்னிச்சையாக தங்கமே உனக்கு துணையாக உனக்கு பக்க நான் இருக்கின்றேன் உன்னுடைய பாதையில் நீ திடமாக இருக்க வேண்டும் நான் ஒருவன் இங்கே இருக்கும் பொழுது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல நீ முயற்சி செய்யாதே முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை தங்கமே உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும் இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நான் இருக்கிறேன் ஓம் நமோ நாராயனாய ஓம் நமோ நாராயணாய